ஹாய், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் சூப்பரான ஒரு செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன செடி அப்படின்னா ரம்பை இலைன்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை அப்படின்னா பாஸ்மதி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இல்லை பிரியாணி லீஃப், மூணு விதமாக நிறைய பேர் இருக்குது, ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி. இதோட பாஸ்மதின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பாஸ்மதி அரிசியை சமைக்கும்போது என்ன வாசம் வருமோ அதே வாசம் இந்த இலையை போட்டு சமைக்கும்போதும் வரும். நார்மல் அரிசியை நம்ம சமைக்கும்போது இந்த இலையை போட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள், அதே வாசம் வரும். பாஸ்மதி அரிசியில் சாப்பாடு பண்ண அந்த ஸ்மெல் வரும். அதனால் இதை பாஸ்மதின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம நான்வெஜ்லலாம் போட்டு சமைச்சோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசம் சூப்பராக இருக்கும். வெறுமனே வந்து நீங்கள் இந்த இலையை மோந்து பார்த்தீங்கன்னா பச்சை இலை ஸ்மெல் தான் வருமே தவிர பிரியாணி இலை அந்த மாதிரி ஸ்மெல் எதுவுமே வராது. எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது அதோட வாசம் டபுளாக ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ அதுக்காக நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டீ போட்டு கூட குடிக்கலாம். நம்ம இந்த செடி எப்படி வளர்க்கணும் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, வெயிலுலையும் நல்லா வளரும், நிழல் பாங்கான இடத்துலையும் சூப்பராக வளரும். இந்த செடியை பொறுத்த வரையில் ஒரே ஒரு சின்ன செடி வச்சா போதும், அந்த இடம் முழுக்க இது வந்து ஆக்கியூபை பண்ணிக்கும். எப்பயுமே ஒரு செடியை நேராக வளர விட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு தண்டு மட்டும் நேராக வளர்ந்துட்டே போகும். அப்படி வளர விடாமல் ஒரு வளர்த்தி வந்ததுக்கப்புறம் அந்த செடியை கொஞ்சம் சரித்து விடணும். ஏன் சரித்து விடுறோம் அப்படின்னா, அந்த மாதிரி சரித்து விட்டால் தான் இந்த பாருங்கள் எத்தனை கணுவாக பிரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு கணுவுலையும் 10 10 செடியை பிரிஞ்சிருக்கு. இப்போ இந்த 10 இதிலே விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இது வந்து ரொம்ப அதாவது தழைஞ்சி வேகமாக இலைகள் பெருசாகாது. அதனால் அந்த மாதிரி ஒன்றை பிரித்து எடுத்துட்டு, அதாவது அந்த ஒவ்வொரு கணுவுலையும் கீழே இலை வேர் நிறைய வரும். இந்த அன்னாச்சி பழம் செடியில் எப்படி வருமோ அதே மாதிரி கணு கணுக்களாக பிரியும். அந்த கணுவில் ஒன்றை பிரித்து எடுக்கணும், வேரோடு இருக்கும். அந்த வேர் மட்டும் மண்ணில் மூழ்கிற அளவுக்கு நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக தழைஞ்சு வரும். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக தழைஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு கணு எடுத்து ஒரு செடி எடுத்துக்கலாம். அப்போ அந்த ஒரு செடியில் 30 கணு இருக்குது, மேலே 2 பிரான்ச்சில் 10 10 கணு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடியில் வேரில் இருந்து கூட ஒரு 10 கணு வந்திருக்கு. ஸோ 30 செடி நம்ம அதிலேருந்து புதுசாக நம்ம உருவாக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து செடி வளர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க, அதாவது சின்ன தொட்டியில் வச்சாலும் கூட சூப்பராக தழைஞ்சு வரும், ஈஸியாகவும் இருக்கும். தண்ணி மட்டும் நம்ம அந்த மண் காயாமல் நம்ம பார்த்தாலே போதும், நல்ல ஒரு இது எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கீழே இருக்க இலைகளை வெட்டி பயன்படுத்திக்கலாம்.